பாஜகவுடைய வேட்பாளரை பார்த்தோம், திமுகவுடைய வேட்பாளரை பார்த்தோம். இப்ப அதிமுக அதோடைய வேட்பாளரை பார்க்கலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை ரொம்ப பெருசா வந்து அவங்க கிராண்டா தொடங்கின மாதிரி தெரியல. தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி இழுபறி, வேட்பாளர்கள் போடுறதுல இழுபறி அப்படின்னு மாதிரி கடைசி வரைக்கும் ரொம்ப இழுபறிலே போச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நிறைய இடங்கள்ல நிறையவே ஸ்கோர் பண்ணாரு. உதயநிதி ஸ்டாலினை பேச விட்டு அடிச்சாருன்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. வேலூரை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் போடுறதுலயே வந்து ரொம்பவுமே சுணக்கம் இருந்தது. யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. நானுமே என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா அதிமுக சார்பா ஒரு இஸ்லாமிய கேண்டிடேட்டை போடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அரசியல் அடிநாதம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் வேலூர் எப்படிப்பட்ட தொகுதி அப்படின்றது. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு, அதுவும் அதோடைய ஆதரவு வாக்கு, இது ரெண்டுத்தையும் சேர்த்தாதான் அதிமுகவுல ஜெயிக்க முடியும். இது ரெண்டுத்தையும் ஒரு சேர கொண்டு வந்து ஒரு பக்கமா இரட்டலைக்கு வாக்கு வாங்க முடியும் அப்படின்னு அதிமுக ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தா கண்டிப்பா இங்க ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை களமிறங்கி இருப்பாங்க. ஆனா அவங்க இறக்குனது பாத்தீங்கன்னா டாக்டர் பசுபதி அப்படின்றவரு. டாக்டர் பசுபதி யாரு அப்படின்றது அதிமுகவினருக்கே, வேலூர் மாவட்ட அதிமுகவினருக்கே பல பேருக்கு தெரியல. அவர் ஏதோ ஒரு ஒன்றியத்துடைய ஒரு பிரதிநிதியாவோ ஒரு நிர்வாகியாவோ இருந்திருக்காரு. வேட்பாளரை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் யாரு என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் போய் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் கிட்ட நிறைய பரிச்சயம் இல்லாத பப்ளிக் ரிலேஷன்ஷிப், அதாவது நியூஸ் அந்த மாதிரி வந்த இல்லாம பிரபலமான ஒரு முகமா இல்லாத ஒரு நபரா அதிமுக இருக்காரு. இது ஒரு பின்னடைவு தான். ஆனா வேலூர் மக்கள் திமுகவை பிடிக்காத ஒரு ஒரு கேங் இருக்கும் இல்லையா, ஒரு பல்கான ஒரு ஓட் பேங்க், அது கண்டிப்பா இரட்டை இலை தேடிதான் அதோடைய விரல்கள் போகும். இது வந்து ஒவ்வொரு தேர்தல்களையும் நம்ம பார்த்திருக்கோம். திமுகவுடைய ஆதரவு வாக்கு வங்கியை விட அதிகமா எதிர்ப்பு வாக்கு வங்கி அப்படின்றது இருக்கு. அதை வச்சுதான் அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படின்றதே வந்து பரவலா சொல்லுவாங்க. சோ அதை போல திமுகவுல இந்த முறை இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி, அவங்க வந்து இந்த இரண்டரை வருட ஆட்சி, மாநில ஆட்சியுடைய அதிருப்தி, மக்களுக்கு வந்து அவங்க செய்யாத நலத்திட்டங்கள், வெள்ள பாதிப்பு, இது மாதிரி பல விஷயங்கள், ஏர்போர்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பரந்தூர்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் சிப்காட்ல சிப்காட்டுக்காக போராடின விவசாயிகளை குண்டஸ்ல போட்டது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் அவங்க மேல வந்து எதிர்ப்பா இருந்தாலும் வேலூர்ல அது பிரதிபலிக்கணும் அப்படின்னா, துரைமுருகன் அவருடைய மகனை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக இன்னும் கடுமையா வந்து போராடி இருக்கணும். இன்னைக்கு பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. இது வரைக்கும் பண்ண பிரச்சாரத்துக்கு என்ன ரிசல்ட் அப்படின்றத நாளான்னைக்கு மக்கள் வந்து புரிய வைப்பாங்க. சோ அதிமுக வேட்பாளரை பத்தி பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பத்தின கருத்துக்களை அவங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.